Mithran K Jawahar இயக்கத்தில் எம்ஜேபி மாஸ் மீடியா தயாரிப்பில் இஷான் நடிக்கும் அரியவன் வெற்றி நடை போடுகிறது.
தில்லு இருந்தா கைது பண்ணி பாருங்க, திராணி இருந்தா டச் பண்ணி பாருங்க, புடிச்சு செல்லுக்குள்ள போட்டு பாருங்க, சினகொண்ட சிங்கம் செல்லே செதைச்சிடும் பரவாயில்லையா?
ம்.
அந்த ரகத்துலதான் ஒருத்தர் பேசிக்கிட்டு இருக்காரு.
ஓ! ஒருத்தர் சொல்றாரா? ஓ! நீங்க சொல்றீங்களோன்னு நினைச்சேன் நான்.
நானா நான் எதுக்கு அப்படிலாம் சவாலோட போறேன்?
ஆ, அதான் சொல்லிட்டு இருக்காரு ஒருத்தரு. ம்.
ஆமா, வாங்க வாங்க ஏரியாவுக்கு வாங்க, வந்து பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு தொடைய மட்டும் தான் தட்டல.
ஆமா. கைய நீட்டிட்டு ரெடியா இருக்காரு. ஆ.
அதேதான் அதேதான்.
ம்.
யார் அவருங்கிறத என்னன்னு கெஸ் பண்ணியிருப்பாங்க. நம்மளும் ஷோக்குள்ள போய் சொல்லிடலாம்.
ம்.
ஓகே, ஷோக்குள்ள போயிடலாம். Welcome to the imperfect show. சினம் கொண்ட சிங்கத்தை பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான விஷயத்தை நம்ம பார்க்கலாம்.
ம்.
நம்ம தமிழர்களுடைய ஒரு பெரிய பொக்கிஷம்னே வந்து அதை சொல்லலாம். கீழடி. கீழடியில ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டிலிருந்து தொடர்ந்து அகழாய்வு நடந்துகிட்டு இருக்கு. ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டு வரைக்கும் மூன்று முறை மத்திய அரசால அகழாய்வு செய்யப்பட்டது. அதுல பலாயிரம் பொருட்கள் வந்து எடுக்கப்பட்டது. அதற்கு பிறகு ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டிலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரைக்கும் ஐந்து முறை அகழாய்வு நடத்தப்பட்டிருக்கு. அதிலிருந்தும் ஏகப்பட்ட பொருட்கள் வந்து எடுக்கப்பட்டிருக்கு. தங்க காதணிகள், அப்புறம் தந்தத்தால் செய்யப்பட்ட தாயக்கட்டைகள், ஏகப்பட்ட பொருட்கள்.
ம். ஆமா. மட்பாண்டங்கள்னு நெறைய எடுத்திருந்தாங்க.
ஆமா,
இப்போ வந்து அத அருங்காட்சியகமா அமைச்சிருக்காங்க. சிவகங்கை மாவட்டம் கீழடியில வந்து நேத்து தொறந்து வச்சிருக்காரு முதலமைச்சர்.
முதலமைச்சர் மு க ஸ்டாலின் நம்ம தமிழர்களுடைய பெருமையை உலகுக்கு பறைசாற்றும் வகையில அமைஞ்சிருக்கு. வைகை நதி நாகரிகம்னு ஒண்ணு இருக்கு. உலகத்திலே வந்து பழமையான நாகரிகம்னு நம்ம சொல்லிட்டு இருக்கோம். அதுக்கான சான்றா வந்து கீழடி இருக்குன்னு சொன்னா அது மிகையாகாது. கிட்டத்தட்ட ரெண்டு ஏக்கர் பரப்பளவுல முப்பத்தி ஓராயிரம் சதுரடியில பதினெட்டு கோடி செலவு பண்ணி தமிழ்நாடு அரசு இந்த அருங்காட்சியகத்தை அமைச்சிருக்காங்க. எல்லா அங்கிருந்து கண்டறியப்பட்ட பல்வேறு வகையான பொருட்களும் இந்த அருங்காட்சியகத்துல இருக்கு.
ம்.
ஏன்னா ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து பதினெட்டு வரைக்கும் எடுக்கப்பட்ட பொருட்கள் எல்லாமே அந்த கார்பன் டேட்டிங்காக மைசூர் கொண்டு போயிட்டாங்க.
ம். ம்.
அப்பவே என்ன சொன்னாங்கன்னா, நம்ம இருந்து நம்ம கிட்ட இருந்து எடுத்துட்டு போன பொருட்கள் இங்கேயே அருங்காட்சியகமா வச்சா நல்லா இருக்கும் அப்படின்னா கோரிக்கைலாம் வச்சாங்க. அதை ஏற்று ஏத்துக்கிட்ட தமிழக அரசு இப்போ வந்து அருங்காட்சியகமா மாத்தி வச்சிருக்காங்க. அதுல இந்த விர்ச்சுவல் ரியாலிட்டி எக்ஸிபிஷன்லாம் கூட இருக்குன்னா சொல்றாங்க.
ஆமா.
நிச்சயம் தமிழனாக பிறந்த ஒவ்வொருத்தரும் அந்த அருங்காட்சியகத்தை போய் பார்க்கணும். நான் ரொம்ப பார்க்க ரொம்ப துடிப்போட இருக்கேன் நேரத்திலிருந்து அந்த போட்டோக்கள் பாக்குறப்பவே.
ஆமா. நம்ம போய் நல்லா நல்லா இருந்தது பார்க்கும்போது.
ஆமா,
காலையில ஒன்பது மணில இருந்து இரவு ஏழு மணி வரையும் மக்கள் பார்வைக்காக அனுமதிக்கிறாங்க.
ம் ஆமா, கீழடியிலிருந்து எடுக்கப்பட்ட பொருட்கள் மட்டும் கிடையாது, கொந்தகை, அகரம் போன்ற பல்வேறு இடங்கள்ல எடுக்கப்பட்ட பொருட்களும் அங்க அந்த அருங்காட்சியகத்துல வச்சிருக்காங்க.
எல்லாரும் கண்டிப்பா போய் பாருங்க. நம்மளும் போய் பார்ப்போம். ம்.
நிச்சயம் வாய்ப்பு இருக்கிறவங்க போய் பாருங்க.
தோள் சீலை போராட்டம் நடந்து இருநூறு ஆண்டுகள் வந்து நிறைவடையுது.
முன்னாடி வந்து திருவாங்கூர் சமஸ்தானம் அப்படின்னு ஒரு சமஸ்தானம் இருந்தது. அதுல தமிழ்நாட்டின ஒட்டின அந்த கேரளா ஒட்டின தமிழ்நாட்டு பகுதிகளான திருநெல்வேலி, நாகர்கோவில் இந்த பகுதிகள்லாம் அந்த சமஸ்தானத்துக்கு கீழே இருந்தது. அந்த சமயத்துல சில சமூகங்களை சேர்ந்த பெண்கள் வந்து மேலாடை அணியக்கூடாது அப்படிங்கிற உத்தரவு வந்து அந்த சமஸ்தானம் வந்து போட்டிருந்தாங்க. அதுக்கு எதிராக நடந்த போராட்டம் ஆயிரத்தி எண்ணூத்தி இருபத்தி ரெண்டுல ஆரம்பிச்ச போராட்டம் ஆயிரத்தி எண்ணூத்தி அறுபத்தைந்து வரையும் நடந்தது. அதுக்கப்புறம் மேலாடை அணியலாம், அந்த தோள் சீலை அணியலாம்ங்கிற உத்தரவு வந்தது. ஒரு எழுச்சிமிகு போராட்டம் அது. அது ஆரம்பிச்சு என்னோட இருநூறு ஆண்டுகள் வந்து நிறைவடைந்திருக்கு. அதுக்கான விழா பொதுக்கூட்டமும் இப்ப நடந்துட்டு இருக்கு.
ஆமா, தமிழ்நாடுடைய முதல்வர் மு க ஸ்டாலினும் கேரளாவுடைய முதலமைச்சர் பினராயி விஜயன் ரெண்டு பேருமே கலந்துக்கிட்டாங்க அந்த விழாவில்.
ம்.
இப்ப பேசிக்கிட்டு இருக்காங்க.
ம்.
முக்கியமான பாயிண்ட்ஸை நம்ம நாளைக்கு பேசுவோம். எட்டு தோல்வி எடப்பாடி பழனிசாமியின் தமிழ்நாடு முழுக்க ஓபிஎஸ் ஆட்கள் போஸ்ட் அடிச்சுட்டாங்கப்பா.
தமிழ்நாடு முழுக்கவா? அப்ப பாருங்க, எனக்கு தமிழ்நாடு முழுக்க ஆதரவு இருக்கும் பாரு.
தமிழ்நாடு முழுக்கன்னா சில இடங்கள்ல கண்ணு கெட்டின தூரம், ஆமா அந்த மாதிரி ஒரு இடங்கள் தான் அவங்க ஆட்கள் தான் சொல்றாங்க, ஒட்டிட்டோம்ல போஸ்ட் ஒட்டிட்டோம்ல அப்படின்னு.
அப்புறம் தேனி, மதுரை அந்த பக்கமா? ம்.
ஆர்கே நகர் இடைத்தேர்தல் ஆரம்பிச்சு இப்ப ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் வரைக்கும் எடப்பாடி பழனிசாமி தலைமை தாங்கி எல்லா தேர்தலையும் தோல்வி அடைஞ்சிருக்கு.
ம். ம்.
எட்டு தேர்தல் நடந்திருக்கு, எட்டு தேர்தலையும் தோல்விதான் அப்படின்ட்டு அந்த போஸ்ட் அடிக்கப்பட்டிருக்கு. அந்த போஸ்டர்ல வந்து நம்ம அவார்டு கொடுத்தோம்ல எடப்பாடி, அதுதான் எடுத்து போட்டிருக்காங்க.
ம். ஓ, நம்ம வரைஞ்ச ம்ஹும்.
காப்பி ரைட்ஸ் நம்ம கிட்ட தான் இருக்கு, அதுக்கு
நம்ம வரைஞ்சதுதான் எடுத்து போட்டிருக்காங்களா?
அதை எடுத்து போட்டிருக்காங்க.
ம்.
எடப்பாடி பழனிசாமி இதெல்லாம் கண்டுக்கிற மாதிரி இல்லை. ஓபிஎஸ் அணியும் சரி, ஓ பன்னீர்செல்வங்கிற பேரே சொல்ல மாட்டேங்கிறாரு எடப்பாடி. அவர் இப்ப எந்த மூடுக்கு போயிட்டாருன்னா நிரந்தர பொதுச் செயலாளர் அந்த மூடுக்கு தான் போயிட்டு இருக்காராம்.
ம்ஹும்.
மார்ச் ஒன்பதாம் தேதி மாவட்ட செயலாளர்களை கூப்பிட்டு பேசுறாரு. மார்ச் பத்தாம் பத்தாம் தேதி வந்து தலைமை கழக நிர்வாகிகளை கூப்பிட்டு வந்து பேசுறாராம். அதற்கு பிறகு நம்ம ஒரு நல்ல நாள் பார்த்து ஜோசியர்கிட்ட கேட்டு குறிச்சுக்கிட்டு திரும்பி பொதுக்குழுவை கூட்டி நிரந்தர பொதுச் செயலாளர் அம்மாவுக்கு எப்படி நீங்க பண்ணீங்க, எல்லாம் வரிசையா வந்து ஆசீர்வாதம்லாம் வாங்கி கையில முத்தம்லாம் கொடுத்துட்டு போனீங்களே, அந்த மாதிரி எனக்கு நீங்க பண்ணியே ஆகணும் அப்படிங்கிறாராம்.
ம். ம். கையிலலாம் முத்தம் கொடுத்து. ஆஹா.
அந்த மூடுலாம் இருக்காரு அவரு.
ஓஹோ, அவர் இருக்காரு. ஆனா இந்த பக்கம் ஓபிஎஸ் வந்து நாங்க வழக்கு போறோம், திரும்ப வந்து ஒருங்கிணைப்பாளர், இணை ஒருங்கிணைப்பாளர், துணை ஒருங்கிணைப்பாளர் இதெல்லாம் தான் செல்லும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு.
சொல்லிக்கிட்டு இருக்காரு.
ம்.
இந்த சிவகார்த்திகேயன் சூரி காமெடி தான், ஓரம் போய் விளையாடுங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு தினகரன் ஓ பன்னீர்செல்வத்தெல்லாம் உச்சநீதிமன்ற தீர்ப்பு வந்த உடனே எடப்பாடி பழனிசாமி அந்த சத்யராஜ் சீட்டு நுனியில உட்காந்துருப்பார்ல அமாவாசை, அப்படியே பின்னாடியில உட்காந்து கால் மேல கால் போட்டு உட்காண்டார் உச்சநீதிமன்ற தீர்ப்பு வந்த உடனே.
ம். ம். ஆமா ஆமா, அது மாதிரி பின்னாடி போயிட்டே. ஆமா, வந்தோடனே உட்காந்துட்டாரு.
ஆமா.
இன்னைக்கு வைத்தியலிங்கம் பாத்தீங்களா, ஒரு ஸ்டேட்மெண்ட் விட்டுருக்காரு.
ம்.
என்ன சொல்லியிருக்காருன்னா, பொம்மையின் மறு உருவம் தான் ஜெயக்குமார்ன்ட்டு இருக்காரு.
ம். ம். பொம்மை மறுமா பசவராஜ் பொம்மை சொல்றாரா?
எந்த பசவராஜ பொம்மைய சொல்றாரா இல்ல என்ன, அதாவது
ஏன்னா அவருக்கும் தலை கொஞ்சம் இதா இருக்கும்.
அதனால சொல்றாரா என்னன்னு தெரியல. அதாவது பன்னீர்செல்வத்தை பத்தி பொய் மூட்டைகளை அவுத்துட்டு இருக்கிற பொம்மை தான் ஜெயக்குமாருங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காரு.
பொம்மை என்னைக்கு பேசும்?
ம், அதானே பொம்மை என்னைக்கு பேசியிருக்கு அப்படிங்கிற மாதிரிதான் இருக்கு.
கொஞ்சம் டைமிங்கா காமெடி அடிங்கப்பா.
ம்.
இன்னொன்னு என்னன்னா, மதுரை போனப்ப எடப்பாடி பழனிசாமிக்கு நிரந்தர பொதுச் செயலாளர்லாம் ஒட்டியிருந்தாங்க அந்த ஆர் பி உதயகுமார் கல்யாணத்துக்கு போனப்ப.
சரி அப்படி. ம். ம். ஆமா. ஒட்டியிருந்தாங்க. ஆனா தீர்ப்பு வந்த அன்னைக்கு மக்களின் முதல்வர்னு பேனர் அடிச்சுட்டாங்க. மக்களின் முதல்வரா தான் இருப்பாரா, மாநிலத்தின் முதல்வரா ஆக மாட்டாராங்கிறதுதான் ஓட்டிட்டு இருந்தாங்க.
ஆமா, அதை பாக்குறப்ப எடப்பாடி பழனிசாமி கொஞ்சம் கூச்சமா இருந்திருக்கும்.
ம்.
இப்படிதான் நம்மளும் அம்மா புகழ்ந்துகிட்டு இருந்தோம், இப்ப நம்மளும் புகழ்ந்துகிட்டு இருக்காங்க.
புகழ வாங்குற இடத்துக்கு நம்ம வந்திருக்கோம் அப்படிங்கிற மாதிரி நினைச்சிருப்பாரு. சரி, உதயநிதி பக்கம் வருவோம். அவங்க என்ன பண்ணிருக்காங்கன்னா, கோவையில ஒரு மாநாடு.
ம்.
அங்க என்னன்னா அந்த நாடாளுமன்றம் இருக்குல்ல, அந்த செட்டப்ல ஒரு மேடை அமைச்சிருந்தாங்க.
ஏன்னா அடுத்ததுல தானே வரப்போகுது, அதான் ட்ரெண்ட் இப்ப.
ஆமா, அது வரப்போறதுனால நாடாளுமன்றத்தை ஏற்கனவே தேசிய அரசியல்ல வேற இருக்கேன்னு இருக்காருல்ல ஸ்டாலின். அதனால வந்து ஸ்டாலின் உதயநிதி படம் போட்டு பெரிய அளவுல நாடாளுமன்ற செட்டப்ல செந்தில் பாலாஜி ஒரு கூட்டத்தை ஏற்பாடு பண்ணியிருந்தாரு.
ம்.
அதுல என்ன பேசியிருக்காரு அப்படின்னா, ஈரோடு கிழக்குல வந்து அதிமுக பாஜக கூட்டணி உறுதியாச்சுல்ல, அன்னைக்கே திமுக கூட்டணியோட வெற்றியும் உறுதியாயிருச்சு அப்படின்னு பேசியிருக்காரு.
ம். ம். பேசியிருக்காரு. எடப்பாடி பழனிசாமிக்குமே தெரியும்.
அவருக்குமே தெரியும், நீங்க ஏன் வந்து வாண்டடா வண்டியில ஏறினீங்கிற மாதிரிதான் இருந்தாரு.
அதேதான்.
இன்னொன்னு ஒண்ணு சொல்லியிருக்காரு, எந்த கட்சியிலையாவது எந்த மாநிலத்திலயாவது நீங்க பாத்திருக்கீங்களா, ஒருத்தர் கட்சியை விட்டு வெளியே போகும்போது அந்த கட்சி தலைவரை ஃபோர் டுவெண்ட்டினோ மனநலம் குன்றியவர்னோ சொல்லியிருக்காங்களா, அது தமிழ்நாட்டுல நடந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ம். ஆமா,
அது யார சொல்லியிருக்காருன்னா,
சிடிஆர் நிர்மல்குமார் பிஜேபியோட தொழில்நுட்ப அந்த அணியுடைய தலைவராக இருந்தவர்.
ம்.
அந்த ஒரு பக்க அறிக்கையில நான் எடுத்து படிச்சு காட்டுறேன்.
ம்.
இப்ப பயங்கர டீகோட் பண்ணா பல விஷயங்கள் வந்து அதுல இருக்கு. அதுல ஒரு பக்க அறிக்கை தான் அதுல.
ம்.
பட் எவ்வளவு தூரம் அண்ணாமலையை கழுவி கழுவி ஊத்த முடியுமோ அந்த அளவுக்கு கழுவி கழுவி ஊத்திட்டு போயிருக்காரு சி டி நிர்மல்குமார். சொந்த கட்சி நிர்வாகிகளையும் தொண்டர்களையும் வேவு பார்த்து ஆனந்தம் அடைவதை போன்ற அல்பத்தனம் எதுவும் இல்லை, அல்பத்தனம்னு சொல்லியிருக்காரு.
ம், ம், ம்.
அதுக்கு அடுத்து வந்து கட்சி மற்றும் கமலாலயத்தின் ஒவ்வொரு செங்கலையும் வியாபாரமாக்கி இடத்திற்கேற்ப நடித்து ஏமாற்றி வரும் தலைமையை பார்த்து ஒவ்வொரு நாளும் வேதனை அடைந்ததுதான் மிச்சம். மனநலம் குன்றிய மனிதரை போல் செயல்படும் நபரால் கட்சி அழிவை நோக்கி செல்வதை ஒவ்வொரு நாளும் பார்க்க முடிகிறது. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் இருந்த கட்சி அமைப்பில் தற்போது இருபது சதவீதம் கூட வந்து இல்லை. எல்லாவற்றுக்கும் மேலாக நான் ஒரு அமைச்சருடன் கடுமையாக சட்ட போராட்டம் நடத்தி வரும் நிலையில் அந்த அமைச்சரை வெளியில் வீரவேசமாக பேசிவிட்டு திரைமறைவில் பேரம் பேசும் நபருடன் எப்படி பயணிக்க முடியும்? இந்த அமைச்சர் யாருன்னா செந்தில் பாலாஜி தான் வந்து குறிப்பிடுறாரு.
செந்தில் பாலாஜி. ம்.
திராவிட மாடல்கள் திராவிட மாடல் அமைச்சர்களே மிஞ்சும் அளவிற்கு ஒரு ஹேஷ்டாக் ஃபோர் டுவெண்ட்டி மலையாக இருக்கும் நபரால் தமிழக பாஜகவிற்கு மட்டுமல்ல தமிழகத்திற்கே மிகப்பெரிய கேடு அப்படின்னு வந்து இவ்வளவு தூரம் வந்து கழுவி கழுவி ஊத்திட்டு
ம். சரமாரியா திட்டியிருக்காரு. ஆனா அதுக்கு அண்ணாமலை என்ன தெரியுமா, அந்த அதே போஸ்டை ரீட்வீட் பண்ணி நீங்க செல்ற செல்லுகிற இடத்துல நல்லா இருக்கணும் அப்படின்னு வாழ்த்துக்கள்லாம் போட்டிருக்காராம்.
ம் ஆமா வாழ்த்துக்கள் போட்டிருக்காரு. அதை நம்ம விசாரிச்சப்ப என்ன சொல்றாங்கன்னா,
ம். ம்.
ம்.
என் கழுவி கழுவி ஊத்திட்ட, ஓகே, இனிமேட்டு அண்ணனை பத்தி எங்க வீட்டுல வெளியே ஓபன் பண்ணி பேசிடக்கூடாது.
பேசிடக்கூடாது. அதுக்கப்புறம் அந்த அவர் ரீட்வீட் பண்ணி போட்டார்ல, அது ஒரு பத்து நிமிஷத்துல இன்னொரு அறிக்கை வந்துச்சு கருநாகராஜன் பேர்ல.
ம். ஆ.
அதுல அவரை கழுவி ஊத்திருக்காங்க. இவர் சொல்லியிருப்பார் போல, நான் அந்த மாதிரி சொல்லுவேன்பா. ஏன்னா அதையும் சொல்லியிருக்காங்க, ஒருத்தர் வந்து வே-, வேற கட்சிக்கு போனா கூட அவங்க நல்லா, நல்லா இருக்கணும்னு நினைக்கிற ஒருத்தரை போய் நீங்க இப்படி பண்றீங்களே அப்படின்ட்டு. ஆ.
பண்றீங்களே, இது நியாயமான்னு கேட்டிருக்காங்க.
ம்.
நேத்து நிர்மல்குமார் வெளியே போனாருன்னா இன்னைக்கு ஒருத்தர் கட்சியிலிருந்து வெளியே போயிருக்காரு. பாஜக IT wing மாநில செயலாளர் திலீப் கண்ணன் அவரும் வந்து விலகி இருக்காரு. இந்த வாரும் எத்தனை பேரை காவாங்க போதோ தெரியலன்னு சொல்லிட்டு அவர் கிளம்பி இருக்காரு.
ம்.
அந்த வாரும் அடையாறுல இருக்கு.
ஆமா, சொந்த ஆமா அந்த வார் ரூம்ல சொந்த கட்சி ஆட்களே வேலை பாக்குறாங்க.
ம்.
அப்புறம் ஊர் உலகமே கேவலமா பேசுற ரொட்டிய கூட வச்சுட்டு சுத்துறீங்க, நீங்க தான் புனிதராங்கிற மாதிரிலாம் அந்த பதிவுல அவர் கேட்டிருக்காரு. திலீப் திலீப் கண்ணன் ரொட்டி
ரொட்டி யாரு? நீ ஒரு டைம் வேடம் போட்டு நடிச்சி அவரு தானே?
அவரை தான் சொல்றாரு போல, ரொட்டிய சொல்றாரு.
ஆனா அவர் வேடம் போட்டு நடிச்சிருக்க பத்தியா நீ?
ஆனா அவர் சரி விடுங்க, அதெல்லாம் இப்ப எதுக்கு ஞாபகப்படுத்திக்கிட்டு. அதுல வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த பதிவுக்கு கீழே சங்கிகள்லாம் திட்ட போறீங்க, ஆனா வந்து நானே ஒரு தீவிர சங்கி, நானே வெளியே போறேன்னா பிரச்சனை எங்க இருக்குன்னு பாருங்க அப்படிங்கிற மாதிரி அண்ணாமலையை அவரும் கடுமையா திட்டியிருக்காரு.
ம். ஆனா இவ்வளவு பேர் திட்டினா கூட டெல்லி மேலிடம் வந்து ஒரு அரிய பொக்கிஷமா தான் பாக்குறாங்களாம் அண்ணாமலையை.
ம். பாக்குறாங்க. அதுதான் அந்த கருநாகராஜன் அறிக்கை இருக்குல்ல, அதுல என்ன சொல்லியிருக்காருன்னா, நிர்மல்குமார் வந்து செந்தாமரையில சேற்றை வீசிட்டு போயிட்டாராம்.
ம்.
அவர் ஆனா பாஜகவை பத்தி எதுவும் தப்பா சொல்லல, செந்தாமரை யார் அப்ப இவரை தான் சொல்றாங்களா?
ம். ம்.
அதுல அடுத்த பேராகிராஃப்ல அண்ணாமலையை புகழ்ந்து தள்ளியிருக்காரு கருநாகராஜன். வீரம், விவேகம் எல்லாத்தையும் சொல்லியிருக்காரு.
ஆக்சுவலி பிஜேபி அமைப்புகள்ல இருக்கிற தொண்ணூறு சதவீத நிர்வாகிகளுக்கு அண்ணாமலை மேல கடுமையான அதிருப்தி இருக்கு.
ம்.
அதை யாரும் வெளிக்காட்டிக்க மாட்டேங்கிறாங்க.
ம்.
ஆனா கூடிய விரைவில் இது எல்லாமே வெளியே வரும்னு தான் வந்து சொல்றாங்க. பார்ப்போம், இந்த சண்டை ஓய ஓய போல இருக்கு. ஆனா அண்ணாமலை வந்ததுல இருந்து பாத்தீங்களா இல்லையா, வீடியோ, ஆடியோ, அறிக்கைகள், பிஜேபிக்கு பஞ்சம் இல்லை, அந்த பஞ்சாயத்துக்கு பஞ்சம் இல்லாம தான் போய்கிட்டு இருக்கு.
ம். ஆமா. ஆமா. லைம் லைட்லயே இருக்குது கட்சி.
ஆமா, அதே மாதிரி அண்ணாமலை இன்னொரு அறிக்கையை விட திமுக தரப்ப கொந்தளிக்க வச்சிருச்சு.
ஆமா, அந்த அறிக்கையில என்ன சொல்லியிருந்தாருன்னா, அந்த மாதிரி பிரச்சனை எதுவும் இல்லைன்னு சொல்லியிருந்தாருல, அந்த வட மாநிலத்தவர் இதுல வந்து தமிழ்நாடு அரசும் காவல்துறையும் சிறப்பா தான் செயல்படுறாங்க அப்படின்னு நானே சாட்சின்னு சொன்னவரு அடுத்த நாள் ஒரு அறிக்கை விட்டிருந்தாரு.
ஆமா, நானே சாட்சிங்க அப்படின்ட்டு இருந்தாரு. ம்.
என்ன அறிக்கைன்னா, அதுல வந்து இந்த மாதிரி இப்போ இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை ஏற்பட்டதுக்கு காரணமே திமுக தான்.
ம்.
திமுகவோட சில அமைச்சர்கள் வந்து வட மாநிலத்தவர்கள் வந்து பானிபூரி விற்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி பேசுறாங்க, எம்பிக்கள் வந்து அவங்கள தப்பா பேசிட்டு இருக்காங்க, அதனாலதான் இந்த சூழ்நிலைக்கே காரணம் அப்படின்னு சொல்லியிருந்தாரு.
ம்.
ஆனா என்ன சூழ்நிலைன்னா, அங்க எல்லாரும் பாதுகாப்பா தான் இருக்காங்க, ஆனா கூட அவரோட அறிக்கை வந்து தவறான இதோட இருக்கு அப்படின்னு சொல்லி வழக்கு போட்டிருக்காங்க.
ஆமா, தமிழ்நாடு காவல்துறை நான்கு சட்டப்பிரிவுகளை வழக்கு போட்டிருக்காங்க. இரு பிரிவினருக்கு வந்து மோதல் உண்டாக்குறது, வன்முறையை தூண்டுறது அப்படிங்கிற பிரிவுகளை வழக்கு போட்டிருக்காங்க.
ம்.
அதுதான் அண்ணாமலை என்ன சொல்லியிருக்காருன்னா, திமுக அரசு ஒரு திராணியற்ற அரசு அரசு உங்களுக்கு உண்மையாகவே திராணி இருந்தால் இருபத்தி நாலு மணி நேரத்துல கைது பண்ணி பாருங்க, வாங்க வாங்க நான் ரெடியா இருக்கேன் ரெடியா இருக்கேன், இந்த பாருங்க கை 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 வாங்க விலங்கு விலங்கு விலங்கு.
ம்ஹும். ம். அரெஸ்ட் பண்ணிட்டா இன்னும் நமக்கு பெரிய ஆளாயிரலாம்னு நினைக்கிறாரா?
ஏன்னா ஆரம்பத்துல நெகட்டிவ் பப்ளிசிட்டி வச்சு நம்ம தமிழ்நாடு முழுக்க ரீச் ஆனா போதுங்கிறத மென்டாலிட்டியா இருந்துச்சு.
வாண்டடா வாங்க வாங்கன்றாரு. ம்.
இப்போ வரைக்கும் அதே தான் ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்காரு.
ஆமா, எப்படி பாசிட்டிவா பப்ளிசிட்டி பண்ண ஏதாவது இருந்தா தானே அப்படிங்கிற மாதிரி தான் சொல்றான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க.
டயர்டாகுமா ஆகாதா? ஓ, எதுவுமே இல்லை இல்ல.
பாப்போம்.
ஆமா, அதே மாதிரி முதல்வர் மு க ஸ்டாலின் போராட்டங்கள்ல எல்லாமே நாங்க எண்பத்தஞ்சு வா-, சதவீத வாக்குறுதிகளை நிறைவேற்றிட்டோம் அப்படின்னு சொல்றாங்கல்ல. நேத்து ஜாக்டோ ஜியோ அமைப்பினர் வந்து உண்ணாவிரதம் கொடுத்திருக்காங்க. எண்பத்தஞ்சு சதவீதம் நீங்க முடிஞ்சிருக்குன்னு நீங்க சொல்றீங்க, ஆனா திமுக கொடுத்த வாக்குறுதிகளை, முக்கியமா அரசாங்க ஊழியர்களுக்கு நீங்க கொடுத்த வாக்குறுதிகள்ல ஒண்ணு கூட ஒண்ணு கூட நிறைவேற்றவே இல்லை. ஆசிரியர்களுக்கு கொடுத்த வாக்குறுதி எதுவுமே நிறைவேற்றல. அதே மாதிரி பழைய ஓய்வூதியம் நீ கொண்டு வருவேன்னு சொன்னீங்க, அதுவும் நிறைவேற்றவே இல்லை அப்படின்னு சொல்றாங்க.
ம். ம்.
அரசாங்கத்துக்கு கொடுத்த அவங்க வாக்குறுதிகளே டபுள் டிஜிட்ல இருக்கு, எதுவுமே நிறைவேற்றல.
ம்.
ஆனா எண்பத்தஞ்சு எண்பத்தஞ்சு சதவீதம் முடிச்சுட்டாங்களாம்.
அதுதான் அந்த பதினஞ்சு சதவீதம் சொல்லுவாங்க எதை கேட்டாலும், அந்த நிறைவேறாததெல்லாம் கேட்டோம்னா. இன்னொரு பக்கம் அமைச்சர் சிவசங்கர் வந்து இன்னைக்கு என்ன சொல்லியிருக்காருன்னா, அந்த தனியார் பேருந்துகளை வந்து இயக்க போறோம்னு சொல்லியிருந்தாங்கல்ல, அது என்னன்னா ம-, தனியார் மயமாக்க போறாங்க பேருந்து வசதியே, அதாவது சென்னை மாநகர பேருந்து வசதியே தனியார் மயமாக்க போறாங்கிற ரேஞ்சுக்கு சில பேர் பேசிட்டு இருக்காங்க.
ஆமா. ம். ம்.
அதெல்லாம் கிடையாது. சென்னையில வந்து மக்கள் தொகை கூடிருச்சு, அதனால வந்து பேருந்து பற்றாக்குறை இருக்க வழித்தடத்துல வந்து தனியார் பேருந்துகள் இயக்குறதுக்கான ஒரு ஆய்வறிக்கை வந்து இது பண்ணிட்டு இருக்காங்க. அந்த ஆய்வறிக்கை முடிவுகள் வந்ததுக்கு அப்புறம் நாங்க அதை பத்தி சொல்லுவோங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு.
சொல்லியிருக்காரு. அவனோட பேசுனது ஃபுல்லாவே கொண்டு வருவோங்கிற மாதிரிதான் இருக்கு.
ம்.
பாருங்க, டெல்லியில பாருங்க தனியார் பேருந்துகள் இருக்கு, கேரளாவுல பாருங்க, நம்ம பக்கத்து மாநில பாருங்க இருக்கு.
ஆனா தனியார் பேருந்துகள் கொண்டு வரதான் போறாங்க, அது தெரியுது. ஆனா
ஆனா வந்து பூசி மொழுகி சொல்றாரு அவரு.
ம்.
இப்ப கொண்டு வந்துட்டாங்கன்னா என்ன ஆகும்? இப்ப ஆல்ரெடி வந்து நம்ம வெளியூர் போறதுனாலே தீபாவளி பண்டிகை வந்து சந்தோஷத்தை தாண்டி பயமா இருக்கு, எங்க பேருந்து விலைகள் இவ்வளவு கொடுத்து எப்படி நம்ம ஊருக்கு போக முடியுங்கிற மாதிரிதான் இருக்கு.
ம்.
இப்போ லோக்கல்லே கொண்டு வந்துட்டாங்கன்னா மக்கள் தான் பாவம். அதே மாதிரி லோக்கல் அந்த பிரைவேட் வந்தா கூட பெண்களுக்கும் மாணவர்களுக்கும் எந்த வித தடையும் இருக்காதான் அதுல.
ஆமா, பேர் ஆமா, இலவச அந்த பஸ் பாஸ் இருக்கும், கட்டணமில்லா பயணமும் பெண்களால பண்ண முடியுங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க.
ஆஹ்
இருந்தாலும் மற்ற டிக்கெட் விலை வந்து இதை கம்பேர் பண்ணும்போது அது கூட தானே இருக்கும்.
கூட தான் இருக்கும். இன்னொன்னு என்னன்னா, அரசாங்க பேருந்துகள்லயே மகளிர் எந்த அளவுக்கு ட்ரீட் பண்றாங்கன்னு நம்ம சமீபத்துல சில வீடியோக்கள்லாம் பார்த்தோம்.
ம். ம்.
தனியார் பஸ்ல அவங்க லாபத்தோட இயக்குறவங்க வந்து அவங்கள ஏத்தணும்ல, இன்னொரு பக்கம் வந்து அவங்க ஏத்தாம இவ்வளவு டிக்கெட் நாங்க வந்து கொடுத்தோம் அப்படின்னு சொன்னா அரசாங்கம் என்ன பண்ணும்?
ஆமா. ம். எ-
ஏத்திட்டோம்னு சொன்னா அவங்களுக்கு கீழே காசுல கொடுக்கணும். மேபி அப்படி கொடுத்துட்டு இவங்களே கூட பினாமி பேர்ல பஸ் எல்லாம் கூட விடலாம்ப்பா அப்படின்லாம் இந்த சைடு சொல்றாங்க, பிஜேபி சைடு ஏடிஎம்கே சைடும் சொல்றாங்க.
ஆமா. ம். ஆமா. ம். சொல்றாங்க. சரி, அந்த ஆய்வறிக்கையெல்லாம் வரட்டும், என்ன பண்றாங்கன்னு பாப்போம்.
ம். எதிர்கட்சி தலைவர்கள் எல்லாரும் கூட்டா சேர்ந்து ஒன்பது பேர் கூட்டா சேர்ந்து மோடிக்கு வந்து கடிதம் எழுதியிருக்காங்க. அமலாக்கத்துறை, சிபிஐ போன்ற மத்திய அரசு அமைப்புகள் வந்து ஒரு ஆயுதமாக பயன்படுத்துறீங்க எதிர்கட்சிகள் மேல. முக்கியமா அந்த மணிஷ் சிசோடியா கைது செய்யப்பட்டார்ல,
ம்.
ம்.
அது குறிச்சுதான் வந்து எழுதியிருக்காங்க. அதே மாதிரி கவர்னர்கள் பிஜேபி ஆளாத மாநிலங்கள்ல தொடர்ந்து குடைச்சல் கொடுக்குறாங்க, தமிழ்நாடை பார்த்துக்கோங்க, கேரளாவில பார்த்துக்கோங்க அப்படின்லாம் ரெஃபரன்ஸ், தமிழ்நாடு ரெஃபரன்ஸ் எல்லாம் இருக்கு அவங்களுடைய கடிதத்துல.
ம்.
ஆனா அந்த எதிர்கட்சி எழுதுனாங்கல்ல, அதுல யார் யார் பேர் தெரியுமா இருக்கு? மம்தா பானர்ஜி, சந்திரசேகர் ராவ், உத்தவ் தாக்கரே, அகிலேஷ் யாதவ், ஃபரூக் அப்துல்லா, தேஜஸ்வி யாதவ்.
தேஜஸ்வி யாதவ், அரவிந்த் கெஜ்ரிவால் இவங்க பேர்லாம் தான் இருக்கு.
ஆமா இருக்கு. ஆனா நாங்க தான் பிஜேபி எதிர்கட்சின்னு சொல்லிட்டு இருக்கீங்க, stalin பேர் இல்லப்பா.
ஆமா, திமுகவும் இல்ல, காங்கிரஸும் இல்ல. அதுக்கு காரணம் என்ன சொல்றாங்கன்னா, இந்த கடிதம் இருக்குல்ல, இதை வந்து ஆம் ஆத்மியும் தெலுங்கானால இருக்க அந்த பாரஸ்ட்ரா பாரத் ராஷ்டிர சமிதி இந்த ரெண்டு கட்சி தான் சேர்ந்து ரெடி பண்ணியிருக்காங்களாம்.
ஆ. ம்.
அதனால வந்து அவங்க ரெண்டு பேருமே அந்தந்த மாநிலத்துல வந்து காங்கிரஸை தான் எதிர்கட்சியா வச்சுட்டு இருக்காங்க.
ம்.
மணிஷ் சிசோடியா கைதை கூட காங்கிரஸ் வரவேற்றிருக்காங்க. அதனால அவங்க கண்டிப்பா இதுல கையெழுத்து போட்டிருக்க மாட்டாங்க அந்த கடிதத்துல.
வாய்ப்பு இல்ல.
அதனால அவங்கள விட்டாங்க. திமுகவை ஏன் விட்டாங்கன்னா, இந்த இப்போ பேசினார்ல காங்கிரஸ் இல்லாத அணி வந்து கரை சேராதுன்னு, சரி இவர் சரிப்பட்டு வர மாட்டாருன்னு அவரையும் விட்டுட்டாங்களா என்னன்னு தெரியல.
சரிங்க. ம். ம்.
ஆனா வந்து இது எதிர்கட்சிகளோட ஒரு ஒற்றுமை இல்லாத போக்கு மாதிரி தான் தெரியுது. அந்த கடிதத்துல ஒரு முக்கியமான விஷயம் சொல்லியிருக்காங்க.
அதேதான்.
என்னன்னா வந்து கிமு கிபி மாதிரி பாமு பாப்பிங்கிற மாதிரி இருக்கு, பாஜகவுக்கு முன் பாஜகவுக்கு பின்ங்கிற மாதிரி இருக்கு.
ம். ம்.
ஏன்னா ஒருத்தர் ஒரு தலைவர் வந்து பாஜகல போய் சேர்ந்துட்டாருன்னா அவர் மேல உள்ள வழக்கெல்லாம் அப்படியே தாமதமாயிடுது, எங்க போகுதுன்னே தெரியல.
ம்.
அப்படிதான் அசாம் முதல்வர் ஹிமந்தா பிஸ்வா வந்து ரெண்டாயிரத்தி பதினாலு பதினஞ்சுல காங்கிரஸ்ல இருந்தாரு.
ம்.
அப்ப அந்த சாரதா சிட் ஃபண்ட் கேஸ் வந்து பயங்கரமா நடந்துட்டு இருந்தது. அமலாக்கத்துறை இவங்கெல்லாம் விசாரிச்சுட்டு இருந்தாங்க, சிபிஐ எல்லாம். இப்ப அவரு பாஜகல சேர்ந்து அசாம் முதல்வர் ஆயிட்டாரு.
ம்.
இப்ப அங்க வழக்கு என்னாச்சுன்னே தெரியல அப்படின்னு சொல்லி ஒரு நாலஞ்சு பேர்லாம் போட்டிருக்காங்க
ம். அதுக்குதானே அமலாக்கத்துறை அனுப்புறதே.
அப்படின்னு இவங்க பதில் சொல்லுவாங்கல்ல.
அது இப்ப நீங்க கேள்வி கேட்டீங்கன்னா, ரெண்டாயிரத்தி பதினாலு இப்ப இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு நடந்துட்டு இருக்கிறது.
அதான்.
அப்ப என்ன நீங்க எதிர்கட்சிகள் இன்னும் கூட உங்களுக்கு புரியவே இல்லையா?
ம். ம்.
எங்களுடைய ஃபார்முலா இன்னும் கூட கத்துக்காம இருக்கீங்க நீங்க.
ஆமா, எட்டு வருஷம் ஆச்சு, இப்போ வந்து அதை போய் கேட்டுக்கிட்டு இருக்கீங்களே.
அதான் மோடியே நாடாளுமன்றத்துல சொல்லிட்டாரு, எதிர்கட்சிகளை ஒன்று சேர்க்கிறது அமலாக்கத்துறை தான், அதுக்குதான் நீங்க நன்றி சொல்லணும்னே சொல்லிட்டாப்புல.
ம். சொல்லிட்டாரு. ஆனா வந்து இப்போ ஒரு கடி ஆமா, அவங்க கம்யூனிஸ்டுகளையும் சேர்த்துக்கல.
சரி, ஏன் பினராயி சேர்த்துக்கலையா அவங்க?
இதான் எதிர்கட்சிகளுக்குள்ள ஒரு ஒற்றுமை இல்லைங்கிற மாதிரிதான் இருக்கு.
இருக்கு,
எல்லாம் ஒரு மூன்றாவது அணி வரும் போல கிட்டத்தட்ட. ம்.
அவ்வளவுதான். இப்ப ரெண்டாயிரத்தி பத்தொன்பது என்ன நடந்ததோ அதேதான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலயும் போல தெரியுது.
ம். இதுதான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ஆமா.
ஆனா அந்த கடிதம் எழுத நினைச்ச மூடி சந்தோஷப்பட்டிருப்பாரு, ஆஹா எதிர்கட்சிக்குள்ள இவ்வளவு கிளைகள் இருக்கா, அப்ப நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு யாரையும் அசைச்சிக்க முடியாது, அசைச்சிக்க முடியாது, அசைச்சிக்க முடியாதுன்னு உட்காந்துருவாரு.
ம். ம். ஆ. வச்சுக்க முடியும். ஆமா.
கிரண் ரிஜிஜு சட்டத்துறை அமைச்சர் வேற, நிறைய பேர் எல்லாம் சொல்றாங்க ஏதோ நீதித்துறையை கட்டுப்பாட்டுல வச்சிருக்கோம், பத்திரிகை துறையை கட்டுப்பாட்டுல வச்சிருக்கோம் அப்படிலாம் மாயத்தோட்டம் தான் இருக்கு, அப்படிலாம் எதுவுமே இல்லை.
ம். ம். ஆமா, ஜனநாயகத்துக்கு நெ-, நெருக்கடி ஏற்பட்ட மாதிரி ஒரு மாய தோற்றத்தை உருவாக்குறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ஆமா, சிபிஐயோ அமலாக்கத்துறையோ அவங்களுடைய வேலையை தான் செஞ்சுக்கிட்டு இருக்காங்களே தவிர புறம்பா எதுவுமே செய்யல அப்படிங்கிறாரு.
ம். ம். அப்படின்னு சொல்லியிருக்காரு. இன்னைக்கு வந்து லாலு பிரசாத் யாதவ் வீட்டுல வந்து சிபிஐ விசாரணை நடந்துட்டு இருக்கு.
ம்.
நேத்து தான் அவரோட மகன் தேஜஸ்வி யாதவ் அந்த ஒன்பது பேர்ல அவரும் ஒருத்தர் கையெழுத்து போட்டு அனுப்புனாரு. இன்னைக்கு சிபிஐ விசாரணை நடத்திட்டு இருக்காங்க அந்த பழைய வழக்குல.
ம். ஓகே, இதனாலதான் கையெழுத்து போடல போல இருக்குப்பா இவங்க.
கையெழுத்து போட்டு தான் அடுத்த நாள் நம்ம எங்கேயாவது ரைடு வந்துரும்னா.
ஆமா, போன வாரம் தானே உதயநிதி stalin வேற மோடியை பார்த்துட்டு வந்தாரு. அப்ப அடுத்த வாரமே கையெழுத்து இப்படி போட்டு அனுப்புவாங்க.
ஆமா, மோடி.
கூட்டி கழிச்சு பாருங்க, கணக்கு சரியா வருதா தப்பா வருதா?
ம். ஆமா.
ஆஹ்
ம்.
டெல்லி துணை முதலமைச்சராக இருந்தார்ல மணிஷ் சிசோடியா, அவருக்கு வந்து இப்போ கஸ்டடி, சிபிஐ கஸ்டடி கேட்கல, அதனால நீதிமன்ற காவலில் வந்து இருபதாம் தேதி வரையும் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி திகார் சிறைக்கு வந்து அனுப்பிச்சிருக்காங்க.
ம்.
அவரும் பெயில் அப்பீல் பண்ணியிருக்காரு, அப்ளை பண்ணியிருக்காரு. அது என்ன ஆகுதுன்னு பார்க்கணும். அதே மாதிரி திருப்பூர்ல வந்து பீகார் குழு வந்து ஆய்வு பண்ணாங்க.
ம்.
ஆய்வு பண்ணதுக்கப்புறம் இங்க எல்லாம் பாதுகாப்பா இருக்காங்க வட மாநிலத்தவர்கள் எல்லாருமே அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம். ம்.
தமிழ்நாடு அரசு வந்து சிறப்பாக செயல்பட்டிருக்காங்கிற மாதிரி ஒரு சர்டிஃபிகேட் கொடுத்துருக்காங்க. இன்னும் மற்ற இடங்கள்ல எல்லாமும் அவங்க ஆய்வு பண்ணிட்டு இருக்காங்க.
ம். ஆமா, அதே மாதிரி காவல்துறை வந்து பல்வேறு இடங்கள்ல தமிழ்நாடு முழுக்க வடமாநிலத்தவர்களை கூப்பிட்டு உங்க ஏதாவது அச்சுறுத்தல் இருக்கா, பாதுகாப்பு இல்லாம உணர்றீங்க அப்படின்னு கேட்டதுக்கு அப்படின்னு யாருமே சொல்லல. அதே மாதிரி தமிழ்நாட்டுல பாதுகாப்பா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அரசாங்கத்துக்கு நன்றி தெரிவிக்கும் வகையில எல்லாருமே நைட்டு டார்ச் லைட்லாம் ஆன் பண்ணி அப்படிலாம் காட்டி நன்றி செலுத்திருக்காங்க வட மாநிலத்தவர் தமிழ்நாட்டுல.
ம். ம். ம்.
இதுல இருந்தே தெரியுது.
ம்.
ஈவி கே எஸ் இளங்கோவன் கேக்குறாராம், இப்பவாச்சும் சொல்லுங்கடா, அறுநூறு கோடி செலவு பண்ணி எதுக்குடா என்ன ஜெயிக்க வச்சீங்க?
<laughs>
அல்டிமேட் மீம் அது.
ம். இவன் என்னடா ஹெட் ஆபீஸ்ல கோச்சிக்கிட்டு பிரான்ச் ஆபீஸ்க்கு வேலைக்கு வந்திருக்கான் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க.
நிர்மல் குமார் வந்து எடப்பாடி கூட ஜாயின் பண்ணதை. சிறப்பான தினங்கள் எப்போதும் அமைந்து விடாது.
வரும் தினங்களை நாம் தான் சிறப்பாய் அமைத்துக் கொள்ள வேண்டும்.
மகாபாரதத்தில் சூதாட்டம் இருக்கிறது என்பதால் ஆன்லைன் சூதாட்டத்தை தடை செய்ய மறுக்கிறார்களா அப்படின்னு முதல்வர் கேள்வி கேட்டிருக்காரு.
சங்க இலக்கியங்களில் சோமபானம் சுறாபானம் இருக்கிறதால தான் டாஸ்மாக் கடைகளை தடை செய்ய மறுக்கிறாங்களோ?
டாஸ்மாக்லாம் வாய்ப்பே இல்லை, வேணா அதிகப்படுத்துவாங்களே தவிர இந்த அரசாங்கம்லாம் வாய்ப்பு இல்லை.
ம்.
என்னன்னா நடத்துறதே அவங்களோட ஆட்கள் தானே.
ம்.
வருண், யாருக்கு விருது கொடுக்கலாம்?
ம். இன்னைக்கு பயங்கரமா பேசியிருக்காருல்ல அந்த வீடியோல, ஆ?
ம்,
என்னென்னமோ பேசியிருக்காரு பொன்முடி.
பொன்முடி பேசியிருக்காரு, அண்ணாமலை வேற சவுண்ட் விட்டுருக்காரு.
ம். ஆமா, வாங்க அரெஸ்ட் பண்ணுங்கன்ட்டு.
இவங்க ரெண்டு பேருக்குள்ளதான் டஃப் ஃபைட்டு.
ம். யார் ஜெயிச்சா டஃப் ஃபைட்ல?
மாத்தி மா ஜெயிச்சது யாருன்னா வா ஏரியாக்கு வந்து பாருங்க அப்படின்னா சொல்றாருல, வாங்க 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 அப்படின்லாம் சொல்றாருல,
ஆமா, ரொம்ப ஆர்வமா இருப்பாருன்னு நினைக்கிறேன் அரெஸ்ட் ஆனா.
அதேதான்.
ம்.
ஆனா என்னன்னா கட்சி நிர்வாகிகள் எல்லாம் ஒவ்வொருத்தரா கண்டுகிட்டு ஓடிக்கிட்டு இருக்காங்க.
ம்.
அதனால ஓட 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 தூரம் குறையல அப்படிங்கிற விருதை வந்து அண்ணாமலை கொடுத்துடலாம்.
ம்.
ஏன்னா நம்ம ரேப்பர்லயே போட்டிருந்தோம், அந்த காத்து பலூன் போன காத்து மாதிரி தான் பறந்துகிட்டு இருக்காப்புல.
ம். ஆமா, ஒவ்வொரு ஆளா கட்சியில இருந்து போயிட்டு இருக்காங்க.
ஆமா,
போறவங்க எல்லாம் ஒரே ரீசன் தான் சொல்றாங்க. ம்.
இந்த அறிக்கையை பார்த்து ஏடிஎம்கேல இருக்கிறவங்க ரொம்ப சந்தோஷப்பட்டாங்களாம்.
ம். ம். ஆமா, அதான் அந்த மீம் பார்த்தோம்ல, அது மாதிரிதான் இருக்கும் கிட்டத்தட்ட.
ஆமா,
க-, நம்ம கட்சியில இருந்து ஆளு ஆளுங்களை உருவாக்கு உருவாங்கன்னு பார்த்தா அவங்க நம்ம கட்சிக்கு வந்துட்டு இருக்காங்கன்ட்டு.
அதேதான். ஓகே, சிறப்பு.
ம்.
இந்த நிகழ்ச்சி எப்படி இருந்ததுங்கிறத கருத்துரிப்பில் வந்து தெரிவிங்க.
ம்.
நன்றி, வணக்கம்.
நன்றி.
மித்ரன் கே ஜவஹர் இயக்கத்தில் எம்ஜிபி மாஸ் மீடியா தயாரிப்பில் ஜேம்ஸ் வசந்தன் இசையில் இஷான் நடிக்கும் அரியவன் மக்கள் வரவேற்புடன் திரையரங்குகளில் வெற்றி நடை போடுகிறது.